ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி டெஸ்ட் notes தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் பிலாசபர்ஸ், அதாவது தத்துவவாதிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம், கல்வி தத்துவவாதிகள். அதில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் ஆல்ரெடி ரவீந்திரநாத் தாகூர் பார்த்துருந்தோம், காந்தியடிகள் பார்த்துருந்தோம், அப்புறம் சுவாமி விவேகானந்தர் பார்த்துருந்தோம். அதனோட தொடர்ச்சி அன்னைக்கு நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுத்துக்க யாருங்க, ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஜே கிருஷ்ணமூர்த்தி தான் நம்ம என்ன பண்ண போறோம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஓகே, ஜே கிருஷ்ணமூர்த்தி 1896 மதனப்பள்ளியில் பிறந்தார். ஸோ 1896 மதனப்பள்ளி, ஆந்திரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய மதனப்பள்ளி அப்படின்ற இடத்துல தான் வந்து இவர் என்ன பண்ணுவாருங்க, பிறப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இயர் ஞாபகம் வச்சுங்கனாலும் விட்டுருங்க, மதனப்பள்ளி அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1896 மதனப்பள்ளி, ஆந்திரா மாநிலத்துல மதனப்பள்ளி அப்படின்ற இடத்துல தான் வந்து என்ன பண்றாரு, ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து பிறக்கிறாருங்க. இவர் மக்களால் கிருஷ்ணாஜி மற்றும் ஜே கே என அழைக்கப்படுகிறார். பாருங்க, இவர் என்ன பண்ணுவாங்க, ஷார்ட்டா கிருஷ்ணாஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணுவாங்க, ஜேகே அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து ஷார்ட்டா வந்து மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவரை வந்து அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. 14 வயதிலே பிரம்மணான சபையில் சேர்ந்து அன்னி பெசன்டால் வளர்க்கப்பட்டார். ஆமாங்க, இவர் என்ன பண்ணிருப்பாரு, தன்னுடைய 14 வயதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடம் அப்படின்னா சென்னை அடையார். அது ரொம்ப முக்கியங்க, எந்த இடம் கூட கட்டலாம். சென்னை அடையார்ல ஸோ அன்னி பெசன்ட் மேலால வந்து திறக்கப்பட்டிருக்கு இல்லையா பிரம்மணா சபை. அந்த பிரம்மணான சபையோட அந்த இதுல வந்து சேர்ந்திருப்பாருங்க. தியோசாபிக்கல் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நமக்கு தெரியலையா, தியோசாபிக்கல் சொசைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தியோசாபிக்கல் சொசைட்டில சேர்ந்துட்டு என்ன பண்ணிருப்பாருங்க, அவர் வந்து அன்னி பெசன்டால் அம்மையாரால் வந்து என்ன பண்ணிருப்பாரு, வளர்க்கப்பட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இதனால நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இவருக்கு இந்தி மொழிகள் எதுவும் தெரியாது. இந்தி மொழி இல்லைங்க, இந்திய மொழிகள் எதுவுமே தெரியாதுங்க. ஒரு பல மொழிகள் தெரிஞ்சிருந்தாலும் இவருக்கு வந்து இந்திய மொழிகள் எதுவுமே தெரியாம தான் வந்து இவர் என்ன பண்ணிருப்பாரு, இருந்திருப்பாரு. ஓகேங்களா? இவருக்கு இந்திய மொழிகள் எதுவுமே தெரியாது. ஸோ இவர் 1896 மதனப்பள்ளியில பிறக்கிறாரு, ஆந்திரா மாநிலத்துல. கிருஷ்ணாஜி மற்றும் ஜே கே அப்படின்னு தான் அவர் வந்து அழைக்கப்படுறாரு மக்களால. 14 வயதுல சென்னை அடையாறுல இருக்கக்கூடிய தியோசபிக்கல் சொசைட்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பிரம்மணான சபையில சேர்றாரு. அங்க அன்னி பெசன்ட் அம்மையார் தான் வந்து இவங்களை வளர்க்குறாங்க. ஓகேங்களா? சூப்பருங்க. இவருக்கு வந்து இந்திய மொழிகள் எதுவுமே தெரியாது. இது ரொம்ப முக்கியமானது ஜே கிருஷ்ணமூர்த்தியோட அந்த கூற்றுக்கள். ஸோ கல்வி சார்ந்த கூற்றுகள் வேற என்னென்ன கொடுத்திருக்காருன்னு பார்க்கலாம் பாருங்க. வெறும் புத்தக படிப்பினால் அறிவு திணிப்பு தான் ஏற்படும், இதனால் சுய சிந்தனை தடைபெறுகிறது. ஸோ வெறும் புத்தகத்தை மட்டும் கொடுத்துட்டு நீங்க புத்தகத்தை மட்டும் படிடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து திணிச்சிங்க அப்படின்னா அதனால ஒரு அறிவு திணிப்பு தான் வந்து இருக்குமே கண்டி அந்த இடத்த வந்து அவனுக்கு சுய சிந்தனை எதுவுமே ஏற்படாது, அது தடைபடும் அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, சொல்லியிருப்பாரு. அடுத்து கற்பித்தலிலும் கற்றலிலும் போட்டி இருத்தல் கூடாது. ஓகேங்களா? சோ கற்றத்திலையும் சரி கற்பிக்கத்திலையும் சரி ரெண்டுத்துலயுமே என்ன இருக்கக்கூடாது, போட்டி மனப்பான்மை இல்லாம வந்து கற்பிக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லியிருப்பாரு. அடுத்து வகுப்பறையில் அச்சமற்ற அதிகார பயமுறுத்தல் இல்லாத முழு சுதந்திரம் நிலவ வேண்டும். ஓகேங்களா? சோ மாணவர்கள் என்ன பண்ணக்கூடாதான், அவன் வந்து பயத்தோட வந்து உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அவன் என்ன பண்ணணும், முழு சுதந்திரத்தை கொடுத்துட்டு ஒரு அதிகாரம் பண்ணாம அவன் வந்து ஒரு சுதந்திரத்தன்மையோட அவன் வந்து படிக்க வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சொல்லியிருப்பாரு. அடுத்து வாழ்க்கையின் நோக்கம் உண்மையை தேடுதல். ஸோ வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையை தேடுதல். மாற்றம் உன்னிடமிருந்தே உனக்குள்ளிருந்தே தோன்றுகிறது, ஏனெனில் நீதான் மாற்றத்தின் வித்து. ஓகேங்களா? சோ வாழ்க்கையோட நோக்கம் வந்து உண்மையை தேடுறதான். அந்த மாற்றம் எங்கிருந்து வரணும், உனக்குள்ள இருந்து தான் வரணும். ஏன்னா மாற்றத்தோட வித்தே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாருங்க ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப மாற்றத்தின் வித்து அப்படின்னு சொன்னவர் யாருங்க, ஜே கிருஷ்ணமூர்த்தி. அடுத்து மனதை அதன் போக்கில் அனுமதித்து அமைதிப்படுத்தும் வழிமுறை தான் கல்வி. சோ மனத்தை என்ன பண்ணணுமா, அதனோட போக்கிலே போற போக்கில் அனுமதிச்சுட்டு அதை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு அணுகுமுறை தான் வந்து என்னது இந்த கல்வியானது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல நம்ம இந்த சின்ன சின்ன வேர்ட் மட்டும் நீங்க குழுவேடா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெறும் புத்தக படிப்பு அறிவு திணிப்பு தான் ஏற்படுத்தணும். அப்ப என்ன பண்ணணும், அவனுக்கு வந்து சுய சிந்தனை ஒரு திணிப்பு வந்து சுய சிந்தனை வந்து தடைபட்டுரும். அப்ப என்ன பண்ணுவோம், சுய சிந்தனை வந்து அவனுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும், அறிவு திணிப்பு வந்து ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அடுத்து கற்பித்தலிலும் கற்றலிலும் போட்டி இருத்தல் கூடாது. என்ன பண்ணுவாங்க, கற்றலும் கற்பித்தலும் இருக்கக்கூடாதுன்றாங்க, போட்டி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வகுப்பறையில் அச்சமற்ற அதிகார பயமுறுத்தல் இல்லாமல் முழு சுதந்திரம் நிலவ வேண்டும். ஸோ வகுப்பறையில் வந்து அச்சம் இருக்கக்கூடாது, முழு சுதந்திரத்தோட வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து வாழ்க்கையின் நோக்கம் உண்மையை தேடுதல், மாற்றம் உன்னிடமிருந்தே உனக்குள்ளிருந்தே, ஏனெனில் நீதான் மாற்றத்தின் வித்து. ஸோ மாற்றம் வந்து நமக்குள்ள இருந்தா வரணும், நம்ம தான் மாற்றத்திற்கான வித்து அப்படின்ற குழுவோட ஞாபகம் வச்சுக்கோங்க. மனதை அதன் போக்கில் அனுமதித்து அமைதிப்படுத்தும் வழிமுறையே கல்வி. ஸோ மனதை வந்து அதன் போக்கில் அனுமதித்து அதை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையாக தான் வந்து கல்வி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சரிங்க. சரி, இது வந்து டைப்பிங் மிஸ்டேக். ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் நூல்கள் நான் உங்களுக்கு இது பிடிஎஃபா கொடுக்குறப்ப அந்த கரெக்ஷன் நான் உங்களுக்கு வந்து மாற்றி கொடுத்துட்றேன். ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் நூல்கள் குருவின் காலடியில், என்னதுங்க, குருவின் காலடியில், letters to school, letters to school பள்ளிக்கு கடிதங்கள், the noisy child and the silent mind, the noisy child and the silent mind, the order of the star of the east, the order of the star of the east, The songs of life. என்னதுங்க? The songs of life, freedom from the known, freedom from the knowledge, freedom from the known, freedom from the knowledge, education and the significance. இது ரொம்ப முக்கியங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எஜுகேஷன் அண்ட் the significance இது யாருடைய நூல்னா ஜே கிருஷ்ணமூர்த்தி. ஒரு டைம் ரிப்பீட் பண்ற பாருங்க. குருவின் காலடியில், letters to school, the noisy child and the silent mind, the order of the star of the east, the songs of life, freedom from the knowledge, freedom from the known, freedom from the knowledge, education and the significance. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இவருடைய அந்த நூல்கள். அடுத்து இவரை பற்றிய பிற செய்திகள் பார்க்கலாம் பாருங்க. குருவின் காலடியில் எனும் நூலை தன்னுடைய 16 வயதில் வெளியிட்டார். ஓகேங்களா? பாருங்க, நம்ம 14 வயதுல இவர் எங்க போறாருன்னு பார்த்தோம். அடையாறுல இருக்கக்கூடிய பிரம்மஞான சபையில சேர்றாரு. அங்க யாரு? அனிபெசன்ட் அம்மையார் வளர்க்குறாரு. குருவின் காலடியில் நூல் என்ன பண்றாரு? 16 வயதுல வந்து வெளியிடுறாரு. அடுத்து இவர் குருவாக தன்னை கருதியதும் இல்லை, யாரையும் சீடராக ஏற்றுக்கொண்டதும் இல்லை. ஸோ இவரை வந்து தன்னை குரு அப்படின்னு சொல்லிக்க மாட்டாரு. தனக்கு கீழே சீடராக யாரும் என்ன பண்ண மாட்டாராம், ஏத்துக்க மாட்டாரு. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. இவரின் கல்வி கருத்துக்கள் பள்ளிக்கு கடிதங்கள், அதாவது லெட்டர்ஸ் டு ஸ்கூல் எனும் நூலில் காணப்படுகின்றன. பாருங்க, இவருக்கு கல்விக்கான கருத்துக்கள்லாம் எதில் இருக்கான்? இந்த லெட்டர்ஸ் டு ஸ்கூல் அப்படின்ற அந்த நூல்ல தான் வந்து அதிகமா காணப்படுகிறது. அடுத்து இவருடைய கருத்துக்களை அடிப்படையாக உருவாக்கப்பட்ட பள்ளிகள் the school என அழைக்கப்படுகின்றன. ஸோ இந்த ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களோட கருத்துக்களை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட பள்ளிகள் எப்படி அழைக்கப்படுதான்? The school அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணப்படுதான், அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதெல்லாம் அவர் சார்ந்த அந்த கூற்றுகள். நான் வேகமா ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க. இவர் 1896 ஆந்திரா மாநிலம் மதனப்பள்ளியில பிறக்கிறாரு. கிருஷ்ணாஜி மற்றும் ஜே கே அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. 14 வயதுல பிரம்மஞான சபையில சென்னை அடையாறுல சேருவாரு. அன்னி பெசன்ட் அம்மையார் தான் வளர்ப்பாங்க. இவருக்கு இந்திய மொழிகள் எதுவுமே தெரியாது. வெறும் புத்தக படிப்பினால் அறிவு திணிப்பு தான் ஏற்படும், சுயசிந்தனை தடைபடும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. போட்டி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. கற்றலையும் கற்பித்தலிலும் அதிகார பயமுறுத்தல் இல்லாம முழு சுதந்திரத்தோட அவனை படிக்க வைக்கணும். வாழ்க்கையின் நோக்கம் உண்மையை தரத்தான், அந்த உண்மை உன்னிடம் தான் வந்து உருவாகும் சொல்லியிருப்பாரு. மனதை அதன் போக்கில் அனுமதித்து அமைதியைப்படுத்தும் வழிமுறை தான் கல்வி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இவருடைய நூல்கள் பார்க்குறப்போ குருவின் காலடியில், letters to school, the noisy child and the silent mind, the order of the star of the east, the songs of life, freedom from the known, freedom from the knowledge, education and the significance அப்படின்றத வந்து இவருடைய நூல்கள். அடுத்தவருடைய பிற செய்திகள் பார்த்தோன்னா குருவின் காலடியில நூலை வந்து 16 வயதிலே வந்து வெளியிட்டிருப்பாரு. இவர் குருவா தன்னை யாரையும் கருதியதில்லை, சீடனாகவும் ஏத்துக்க மாட்டாரு. இவரோட கல்வி கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு கடிதங்கள், அதாவது லெட்டர்ஸ் டு ஸ்கூல் அப்படின்ற அந்த நூலில் தான் வந்து காணப்படுது. இவருடைய கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட பள்ளிகள் இந்த ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் கைஸ். ஸோ இதே போல அடுத்த தத்துவவாதி நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது சிலபஸ் பிரகாரம் யாருன்னு பார்த்துட்டு அந்த வீடியோவை நம்ம வந்து பார்ப்போம். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஸோ இந்த சிலபஸ் முடிஞ்ச இந்த யூனிட் முடிஞ்சோன்னா இதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.